அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே.
கண்ணே, புன்னகையில் இதயத்தை வெடிக்காதே. ஐயோ, உன் அசைவில் உயிரை குடிக்காதே.
அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே. இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான், நீதான் அழகியடி. இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொல்லாதே.
சோனி, நல்ல குத்து பாட்டு வருது, எப்பவும் வைப் பண்ணுவேன். இன்னைக்கு என்ன ரொம்ப டல்லாவே இருக்க? ஆமா, நானே பஸ் ஸ்டாண்ட்ல அவனை பார்த்ததுல இருந்து வயிறுலாம் கலங்கி போயிருக்கேன். இவளுக்கு ஃபைட் பண்ணணும், ஃபைட் பண்ணணும். இவளுக்கு வேற நேரங்காலம் தெரியாம எதையாச்சும் சொல்லி தலையிறாளுங்க.
ஆமா சோனி, உனக்கு பஸ்ல வர்றதுனா ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு மூமெண்ட் பண்ணிட்டே தான் வருவ. இன்னைக்கு என்னன்னு தெரியல, நீ ரொம்ப டல்லா வர. என்னாச்சு, ஏன் அப்படி வர?
என்னடா இது, வந்த காலத்துக்கு வந்த கொடுமையா? நம்ம சும்மாவே வந்தாலும் இவளுக்கு விட மாட்டாளுக்கு போல இருக்கு. எதையாச்சும் சொல்லி நம்மளை கிளறி விட்டு நம்மளை கோத்து விட்டுறா போல இருக்கு நம்ம அக்கட்டை. இப்படியே இருந்தா இது வேலைக்கு ஆகாது. சரி, நம்ம மூவ்மெண்ட் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இப்போ என்ன, நம்ம எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். நான் ஒரு குத்து சாங் போடுறேன், எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோமா? ரெடியா? I am ready.
Sony, நம்ம ஊர்க்காரங்க வேற பின்னாடி உட்காந்துருக்காங்க. நம்ம அம்மா கிட்ட இதை பார்த்து சொல்லிட்டாங்கன்னா அம்மா குத்துற குத்துற நீ 2 நாளைக்கு எழுந்துக்க மாட்ட. சில நீ குத்து டான்ஸ் போட போறேன், சும்மா உட்காரு. அம்மா என்ன சொன்னாங்க சோனி? எந்த சாட்டியும் பண்ணாம பார்த்து போயிட்டு பார்த்து வரணும்னு சொன்னாங்க. ஆனால் நீ பண்ற சாட்டிக்கு கண்டிப்பாக நீ அம்மாட்ட வந்து நல்லா அடி வாங்க போற. அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு.
இது என்ன சோனிக்கு வந்த பெரிய சோதனையா? ஆடு சும்மா இருந்தாலும் ஆடு ஆடுன்னு சொல்றாளுங்க, ஆடுனாலும் காலை முறிப்பேன் முறிப்பேன்னு சொல்றா. நான் என்னதான் பண்றது இவளுக்கிட்ட?
ஏய் சோனி, உங்க சண்டை கொஞ்சம் நிறுத்துங்க. ஒருத்தன் நம்மளையே பார்த்துட்டு இருக்கான். நீ வேகமா பார்க்காத, லைட்டா அப்படியே மண்டே திருப்பி பாரு.
ஐயோ, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நின்று பார்த்துட்டு இருந்த பையன் இங்க வந்திருப்பானோ? அதுதான் அவன் தான் பார்க்கறான்னு இவளுக்கு சொல்றாளுகளோ? ஐயோ, யாருன்னு தெரியலையே.
உனக்கே இவ்வளோ வேத்து கொட்டுது. அவன் உன்னை பார்க்கல, உங்க அக்காவை தாண்டி பார்க்கறான். உனக்கே இவ்வளோ படபடப்பா ஆகுது.
அப்போ அவன் இல்லை, இவன் இவன் வேற ஒருத்தன் போல இருக்கு. அப்போ எவன் இவனை பார்ப்போம்.
ஆமா, அவன் சந்தியாவை தான் குறுகுறுன்னு பாக்கா. டேய் பொறுக்கி, எவன்டா அது எங்க அக்கால குறுகுறுன்னு பாக்கா? வந்தேன்னு வச்சுக்க செருப்பு பிஞ்சிரும்.
எவடி அது? அழகான பொண்ணு இருந்தா பார்க்க தான் செய்வோம். அதுக்கு தான் ஆண்டவர் கண்ணை படைச்சிருக்காரு. நீ செருப்பு பிஞ்சுறேன்னு சொன்னா எந்திரிச்சு செருப்பை போய் உனக்கு புது செருப்பு வேணா வாங்கி தரேன்.
அட பொறுக்கி, செருப்புல அடிப்பேன்னு சொன்னா கொஞ்சம் கூச்சம் வரணும். உனக்கு கூச்சமே இல்லாம அடின்னு சொல்றியே, அப்ப நீ எத்தனை பேத்துக்கு செருப்புல அடி வாங்கியிருப்பா? நீ எந்திரிச்சேன்னு வச்சுக்க கண்ணு பழுத்து போயிரும் உனக்கு.
அடிமா ராணி, வந்து அடி. உன் கையை மேல போட்டா எனக்கு அது ஒரு சுகம்தான். சீக்கிரம் வந்து அடி பார்ப்போம்.
ஏ சந்தியா, இவன் என்ன நம்ம அம்மா பேரெல்லாம் இருக்கா ராணினி? இவன் என்ன நமக்கு அம்மாவுக்கு தெரிஞ்சவனா இருப்பானோ?
சோனி, வாயை முட்டு இருந்து சொல்லிட்டேன். அவன் தான் பொறுக்கி மாதிரி இப்படி பேசிட்டு இருக்கானா, நீனும் அவன் கூட கூட பேசிட்டு இருக்க. அம்மா என்ன சொன்னாங்க? இந்த மாதிரி பொறுக்கி கூடலாம் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்களே, நீ உன் பாட்டுக்கு இரு.
ஏ சோனி, கொஞ்சம் அமைதியா இரு சோனி. இவனுங்களெல்லாம் பார்த்தா பொறிக்கு மாதிரி இருக்கு. ஏன் இவன்கிட்ட வாய்க்கு வாய் கொடுத்து நம்ம பிரச்சனையை பெருசாக்கணும்? அப்புறம் நாளை பின்ன எங்கேயாச்சும் மாட்டிக்கிட்டானே இவனுங்க ஏதாச்சும் பண்ணிடுவானுங்க. அதனால அமைதியா இரு. நம்ம நம்ம பாட்டு பேசாம காலேஜுக்கு போயிடுவோம். கொஞ்ச நேரம் சும்மா இரு சோனி.
ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாளே.
ஐயோ கிருஷ்ணா, நேக்கு வேற டைம் ஆகிக்கிட்டே இருக்கு.
அழகுக்கே.
இன்னும் பசுவை காணுமே. மாமி வேற இந்த நேரம் தான் பஸ்ஸு வரும்னு சொன்னாங்க. இன்னும் பஸ்ஸு காணுமே. லேட்டாக வேற ஆகுது எனக்கு காலேஜுக்கு. ஃபஸ்ட் நாளே சீக்கிரம் போனால் தானே நல்லா இருக்கும். இல்லை நேக்கு அசிங்கமாலாம் இருக்கும். ஐயோ கிருஷ்ணா, எல்லாரும் என்னையே நோட் பண்ண மாதிரியே இருக்கு. எனக்கு வேற கூச்சமாக இருக்குது. பஸ்ஸு வந்தால் நல்லா இருக்கும். ஆனால் ஒரு பஸ்ஸு வருது, மஞ்சள் கலர் ஒரு அந்த பஸ்ஸாக தான் இருக்குமோ? நன்றி கிருஷ்ணா, பஸ்ஸு நேக்கு பஸ்ஸு தான்.
அத்தி, அந்த பொண்ணை பாரு, நல்லா குயில் மாதிரி அழகா இருக்காளா?
ஆமாம் பூமாரி, அழகாக தான் இருக்கா. இருந்தாலும் நம்மளும் அழகு தான் பூமாரி. அவ வந்து மாமி மடிசார் மாமி பொண்ணு மாதிரி இருக்கா. நம்ம சிட்டிக்கால் மாதிரி இருக்கோம். அதுதான் வித்தியாசம். மற்றபடி நம்மளும் அழகு, அவளும் அழகு தான். என்ன இந்த பொண்ணு இவ்வளோ அழகா இருக்குது? இந்த பொண்ணு முன்ன பின்ன பார்த்தது இல்லை, இன்னைக்கு தான் பார்க்குறேன். இது வேலைக்கு போகுமா இல்லை காலேஜுக்கு போகுதான்னு தெரியலையே, எங்கே போகுதுன்னே தெரியல. ஆனால் ஒன்று, இந்த பொண்ணு மட்டும் நம்ம காலேஜுக்கு வந்துச்சுன்னா காலேஜில் உள்ள பசங்களாம் இது பின்னாடி தான் அலைவானுங்க அம்மா. அது மட்டும் கன்ஃபார்ம்.
சோனி, நீ ஏன் அந்த பொண்ணு இப்படி பார்க்குற? நீயே இப்படி பார்த்தன்னா பசங்களை சும்மா விடுவாங்களா? குறுகுறுன்னு பார்க்காத, அந்த பொண்ணு ஏதோ தப்பா நினச்சிக்க போகுது.
டே ராஜேஷ், அந்த முன்னாடி தாவாணி போட்டு ஒரு பொண்ணு ஏறுது பாருடா. இவ்வளோ அழகா இருக்கு பாரு, தேவதை மாதிரி இருக்குடா. கொஞ்சம் எட்டி பாருங்கடா. ஏண்டா உங்களுக்கு தெரியுதா தெரியலையே அந்த பொண்ணு? இதுங்க வேற சட்டி மண்டை மாதிரி வச்சுக்கிட்டு மறைச்சுக்கிட்டு வேற நிக்குதுங்க.
டேய் எவன்டா அது சட்டி மண்டன் எங்களை சொல்றது? இவ்வளோ நேரம் எங்களை இந்த சொல்ல விட்டுட்டு அலைஞ்சா இப்போ இந்த பொண்ணை காணோன்னா அதை சொல்ல விடுறதுக்காக எங்களை சட்டி மண்டன் சொன்னானு வந்தேன்னு வச்சுக்க குறுங்காலெல்லாம் முறிச்சு எடுத்து விடுவேன். என்னை பத்தி தெரியாம நீ பேசிட்டு அலையிறா.
ஆமா, அந்த சிலுப்பு சிலுப்பு நீங்களை நான் பார்த்ததுக்கு நீங்களாம் இந்த பொண்ணு மாதிரி இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த பூமியில இருக்க மாட்டேங்க போல இருக்கு. வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுட்டு அலைவிய போல இருக்கு. நீ பொண்ணுன்னா இந்த பொண்ணு தான் பொண்ணு, அப்படி இருக்கணும் அழகு.
சோனி, நீ அவங்க பேசுறதெல்லாம் கண்டுக்காத. பசங்கன்னா இப்படிதான், ஒருத்தவங்க மாத்தி ஒருத்தவங்கள பேசி பேசி நம்மள சண்டைக்கு இழுப்பானுங்க. நீ கண்டுக்காத, அவங்க கிடக்குறாங்க.
சிஸ்டர், நீங்களாம் காலேஜுக்கு போறீங்களா இல்லை வேற எங்கேயும் போறீங்களா சிஸ்டர்?
என்ன, எங்களை பார்த்தாலும் காலேஜுக்கு போற மாதிரி இல்லையோ? ஜவுளி கடையில போய் வேலைக்கு போற மாதிரியா தெரியுது உனக்கு?
இல்லை இல்லை சிஸ்டர், நானும் இந்த ஊருக்கு புதுசு. நான் காலேஜுக்கு தான் போகிறேன். எனக்கு எந்தெங்க காலேஜுன்னு புதுசுலாம் தெரியல. அதான் நீங்கள் காலேஜுக்கு போனால் உங்கள் கூட வரலான்னு அதுக்காக தான் கேட்டேன். வேறு தப்பாக நினைக்காதுங்க சிஸ்டர்.
ஓ, நீங்களும் காலேஜ் தானா? ஆமா, எந்த காலேஜுக்கு போறீங்க நீங்க?
இல்லைங்க, பக்கத்தில் சுந்தரம் காலேஜ் இருக்குல்ல, அந்த காலேஜுக்கு தான் நான் போகிறேங்க.
ஐயோ, இவ நம்ம காலேஜுக்கு தான் வரா. நம்ம நினைச்ச மாதிரி இவ வந்தானா அவ்வளவுதான். போ, அங்க என்ன அழகு பிகர்களா இருக்கு, எல்லாம் மொக்க பசங்க தான் இருக்காங்க. இவ வந்து கவுத்துனா கவுத்திட்டு போறா, நமக்கு என்ன? ஆமாங்க, அந்த காலேஜுக்கு தான் நான் போறேன். நீங்களும் வாங்க அதே காலேஜுக்கு.
சோனி, காலேஜ் வந்துச்சு, எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புங்க எல்லாரும். என்ன, கிளாஸ் தொடங்க ஒரு 10 நிமிஷம் இருக்குது. அதுக்குள்ளே போய் நான் வேகமாக போய் ரகுவை பார்த்துட்டு தான் கிளாஸ்க்கு போகணும். ஏய் பாய்டி, நாங்கள் கிளாஸ்க்கு கிளம்புறோம். நீங்களும் சீக்கிரம் கிளாஸ்க்கு போங்கடி. பாய் பாய் சந்தியா, பார்க்கலாம்.
பாய் சந்தியா. போ சந்தியா. சிஸ்டர், நீங்க காலேஜுக்கு புதுசா? எந்த கிளாஸ் சிஸ்டர் நீங்க?
நான் தேர்ட் இயர் படிக்கம்மா. அந்த வருஷம் தாங்க சேர்ந்துருக்கேன். 2 வருஷம் நான் வேற ஊரில் தான்மா படித்தேன். தேர்ட் இயர் கிளாஸ் எங்கம்மா இருக்குது?
ஓ, நீங்க தேர்ட் இயரா? அத போற பாருங்க எங்க அக்கா சந்தியா, அவ பின்னாடியே போங்க. அவ தேர்ட் இயர் தான் படிக்கா. அவ கிளாஸா தான் நீங்க இருப்பீங்கன்னு நினைக்கேன்.
தேங்க்ஸ்மா, நான் கிளாஸ்க்கு போகிறேன்.
நம்மளால சந்தியா போது ஒரு 10 நிமிஷம் இருக்கு கிளாஸ் தொடங்க. அதுக்குள்ள ஒரு காஃபி நம்மால் கூட குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் போவோம். ஏ சந்தியா நில்லு சந்தியா.
அது யாரு, நம்மளை கூப்பிடுறாங்களா இல்லை வேற யாரையும் கூப்பிடுறாங்களா தெரியலையே. ரகு கூப்பிட்ட குரல் கேட்டுச்சு. என்ன பொம்பளை வாய்ஸ் கேக்குது பின்னாடி?
இது யாரும் நான் தூக்கிட்டு இருக்கோம். ஐயோ, இதுக்கு வேற ஒரு சாங் வேற போட்டாங்களே. நம்ம ஆள் சந்தியாவை எங்க? ஐயோ, நம்ம ஆள் சந்தியா வேற அங்கிருந்து பார்த்துட்டே இருக்க. எம்மா நீ கொஞ்சம் எழுந்துருமா, எவ்வளவு நேரமா உன்னை தூக்கிட்டே இருக்க, கையெல்லாம் வலிக்குது, எழுந்துருமா. அம்மா நீ சாங் முடிஞ்சிட்டு என் ஆள் வேற மறைச்சிட்டு இருக்க, இறங்குமா.
சாரிங்க, நீங்கள் கூப்பிட்ட உடனே நீங்கள் என்னதான் கூப்பிடுறீங்களோ நினச்சி நான் எதிர்பார்க்காம சடனாக திரும்பிட்டேன். அதனால தான் மோதிட்டேன். சாரி என்ன, சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க.
பரவாயில்லைங்க, நானும் உங்களை கூப்பிடல, வேற ஒருத்தவங்களை கூப்பிட்டேன். அதனால தான் கவனிக்கல, அதான் வேகமாக வந்து மோதிட்டேன். சாரிங்க, பரவாயில்ல இருக்கட்டும். இந்த பொண்ணு புதுசாக இருக்கே, நான் இதுவரையும் பார்த்ததே இல்லையே. சரி, யாராக இருந்தால் என்ன, நம்ம கிளம்புவோம். நம்ம ஆள் சந்தியாவை பார்க்க போவோம். நம்ம வேற கோவத்தில் போகிறோம், அவளை வேற எப்படி சமாதானப்படுத்தினே தெரியல. சந்தியா சந்தியா நில்லு.
யார் இது? இவரை பார்த்தா நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கே. இவரை மாதிரி தான் நமக்கு வாழ்க்கை துணை வரணும்னு நினச்சேன், அதே மாதிரி இருக்காரு. ஏன் இதே மாதிரி நமக்கு வாழ்க்கை துணை வந்தால் நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. இவர் நல்லா ஹேண்ட்ஸமாக அழகாக இருக்காரே. இவர் யார், எந்த கிளாஸில் படிக்காருன்னு தெரியலையே, பேரோட கேட்கலையே, எப்போ திருப்பி இவரை பார்ப்போன்னு தெரியலையே. சீக்கிரம் இவளை பார்க்கணும் போல இருக்குதே. சரி, ஃபஸ்ட்டு போய் கிளாஸுக்கு போவோம். ஐயையோ, நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்த பொண்ணை வேற மிஸ் பண்ணிட்டோமே. அந்த பொண்ணு எந்த கிளாஸ்க்குள்ளே போயிருக்குன்னு தெரியலையே. இந்த மாதிரி கிளாஸை தேடணுமே. சரி, யார்கிட்டயாச்சும் கேட்டுட்டே போவோம்.
என்ன டார்லிங், என் மேல செம்ம காண்டுல இருக்க போல இருக்கே.
அதெல்லாம் கோவம் இல்லை. நான் ஏன் உன் மேலே கோவப்பட போகிறேன்? நான் எதுக்கு உன் மேலே கோவப்படணும்? ஃபஸ்ட்டு சொல்லு பார்ப்போம்.
இதுக்கு இவ்வளோ கோவத்துல இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும் சந்தியா. நான் அந்த பொண்ணை தூக்கலனால தானே நீ இப்போ பொசசிவ் ஆகி இவ்வளோ கோவத்துல இருக்க.
நான் ஏன் உன் மேலே காண்டாக போகிறேன்? நீ யாரை வேணாலும் தூக்கு, எப்படி வேணாலும் தூக்கு, என்ன வேணாலும் பண்ணு. நான் ஏன் உன் மேலே கோவப்படணும்? ஆ, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
சந்தியா, நான் உன்னை தானே பார்க்க வரேன், நீ ஏன் இவ்வளோ கோவத்துல போற? கொஞ்சம் உட்காரு. சந்தியா, தெரியாம அந்த பொண்ணு என் மேல மோதி விழுந்துட்டா. சரி, அப்படியே போட்டுட்டா வர முடியும், அதனால பிடிச்சேன்ப்பா. இதுல ஏன் உனக்கு இவ்வளோ கோபம்? அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, டேக் it ஈஸியா விட்டுறணும்.
இல்லையே, நீ தெரியாம பிடிச்ச மாதிரி எனக்கு பார்க்க தோணலை. எப்போ உழுவா நம்ம பிடிக்கலான்னு காத்துக்கிட்டு இருந்த மாதிரி அப்படியே ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டு இருக்க. சரி, பிடிச்சா அப்படியே சீக்கிரம் விட வேண்டியது தானே. அப்படியே சாங்க முடியாதட்டி ரெண்டு பேரும் ரொமான்டிக்கில் இருக்கியே. நான் ஒரு ஆள் நிற்கிறேன்னு அதை விட நீ கண்டுக்காம அப்படியே தூக்கிட்டு நிற்கிறா. டக்குன்னு விட்ட உடனே எந்திரிக்காண்டாமா? அந்த இடத்துல நீ என்ன மாதிரி இருந்தா கூட ரொம்ப டூயட் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த நேரத்தில் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அப்படியே உச்சிலாம் சவ்வுன்னு வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. கிடைச்சிதான்னு வச்சுக்க, அந்த இடத்துல உன்னை கண்டம் துண்டமாக வெட்டி இருப்பேன். அவ்வளோ காண்டில் வந்து உட்காந்துருக்கேன் இப்போ.
இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு ஹெல்ப் தானே பண்ண, ஒன்று தவிர யார் மேலேயும் அந்த ஃபீலிங்லாம் வராது. ஒரு ஹெல்ப் பண்ணதுக்கே இப்படி மூஞ்ச தூக்கி வச்சிருக்கே.
இந்த பாரு, என்ன ஒரு தடவை என்ன தவிர வேற யாரா இந்த பொண்ணையாச்சும் நீ தொட்டான்னு வச்சுக்க, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். சந்தியாவை நீ பேயாப்பதான் பார்க்க வேண்டியது வரும்.
எம்மா, இப்பவுமே உன்னை பார்த்தா பயங்கரமா பேய் மாதிரிதாம்மா தெரியுது. கொஞ்சம் கூலாவு சந்தியா, கூலாவு.
ஏ அஜய், இன்னைக்கு நம்ம காலேஜ் ரொம்ப பிரகாசமா இருக்கு. எதனால சொல்லு பாப்போம். ஏன் எதனால? எனக்கு தெரியல, நீ சொல்லு பாப்போம். எதுக்குடா அப்படி சொல்ற? எனக்கு ஏதோ ஒண்ணும் தெரியலடா. ஏய் லூசு பயல, இன்னைக்கு என் ஆள் மீனா வந்திருக்காடா, அதனால தான் நம்ம கிளாஸ் ரொம்ப பிரகாசமா எரியுது, கொழுந்து விட்டு. ஐயோ, கொழுந்து விட்டு எரியுதா? எல்லாரும் ஓடிருங்க,
ஓடிருங்க. எங்கடா தீ எரியுது கத்திக்கிட்டு இருக்கீங்க?
எங்கேயும் எரியல பூமாரி, நம்ம அஜய் வயிறு தான் தீ பிடிச்சி எரியுதான், அதான் கத்துறான்.
மூஞ்சிக்கு இவன் காதலை பத்தி எனக்கு தீ பிடிச்ச எரியுதான். என்னமோ பேசிக்கிட்ட மாதிரி பண்ணுவான். ஸ்கூல்லையும் இவகிட்ட பேசுறதில்ல, இங்கேயும் பேசுறதில்ல. ஆனா அலப்பறை மட்டும் நல்லா பண்ணுவான் இவன்.
என்னடா அஜய் முணுமுணுத்துட்டு கிடக்கா? என்ன பத்தி தான் நீ முணுமுணுக்கா எனக்கு தெரியும். நீ எது வேணாலும் முணுத்துட்டு போ. இன்னைக்கு நான் ஜாலி மூடுல இருக்கேன். நான் யார் மேலேயும் கோவப்பட மாட்டேன், ஜாலியா இருப்பேன் இன்னைக்கு. நேத்துலாம் இவனுங்க இருந்த இடமே தெரியல பூமாரி, அமைதியா கிடந்தானுங்க. இன்னைக்கு பண்ற அலப்பறைய பாரேன். இப்ப ப்ரொபோசர் வந்தாருன்னு வச்சுக்க, இவனுங்க வாயெல்லாம் கிழிச்சிருவாரு. அவர் வேற வெறப்பா வருவாரு பாரு இப்போ. என்னது ப்ரொபோசர் வந்து என் வாயை கிழிப்பாரா? அவருக்கெல்லாம் நான் பயப்படவே மாட்டேன். அவருதான் என்ன பார்த்து பயப்படணும் பாரேன் இப்போ.
சுபினே வாய மூடு, அவரு வர நேரம் வேற. நீ வேற மீனா கிட்ட பந்தா பண்றேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நல்லா மாட்டி இது பண்றாரு. அவர் வேற சரியான சிட்டான ப்ரொபோசர், தொங்க விட்டு தோலை உரிச்சிருவாரு. அப்புறம் மொயினா கிட்ட நீங்க அசிங்கப்பட போறா.
இல்ல வேலை பூமாரி, நீ சீக்கிரம் வந்துட்டோம். இல்லாட்டி காலையிலேயே நிறுத்தி நம்மள ஒரு கிளாஸ் எடுத்து நம்மள அரு அருன்னு அறுத்திருப்பாரு. Good morning sir.
Good morning sir.
அதான் எனக்கு தெரியுமே, நான் தான் அழகு நீ. அதை ஏன் நீ சொல்ற? அதான் நீ சொல்லி தான் எனக்கு தெரியணுமாங்கும்.
ஆச்சும் ரொமான்டிக்கா பேசலான்னு பார்த்தா நீ பேச விட மாட்டேங்கிற. நீயாச்சும் ஏதாவது ரொமான்டிக்கா பேசுறியா சந்து?
அது என்ன சந்து பொந்து, நீ பேரை ஒழுங்கா சொல்லுங்க ரகு.
காஃபி போதுமா, இல்லாட்டி ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுவோமா சந்தியா? நான் ஏதாச்சும் ஆர்டர் போடவா?
அதெல்லாம் காபி போதும் ரகு, சாப்பாடுலாம் வேண்டாம், நேரம் இல்லை. ஆமாம், கிளாஸ்க்கு போனீங்களா? சோனியை பார்த்தீங்களா? சோனி கிட்ட பேசுனீங்களா?
எல்லாம் நல்லா கலாய்ச்சி விட்டுட்டு வந்துட்டேன் உன் தங்கச்சிய.
இந்த பாருங்க ரகு, சோனி கிட்ட கொஞ்சம் பார்த்தே பேசுங்க. கலாய்க்கிறேன்னு சொல்லிட்டு எதையாச்சும் சொல்லி வச்சிடாதுங்க. அவ நேராக போய் எங்கள் அம்மாட்ட வந்து சொல்லி கொடுத்து விடுவா. அப்புறம் எங்கள் அம்மா நேராக எங்கள் காலேஜுக்கு வந்துடுவா. பிரச்சனை வேற மாதிரி மாறிடும். அதனால சோனி கிட்ட கொஞ்சம் பார்த்தே பேசுங்க என்ன.
சந்தியா அதை விடுமா, கேண்டீனுக்கு வந்தோம் உங்க வீட்டு கதையே பேசிட்டு இருக்கா, நம்ம கதைக்கு வா.
ஆமாம், உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன் ரகு. நேற்று பேசிக்கிட்டு இருக்கும்போதுல பின்னாடி ஒரு குரல் கேட்டுச்சுல, அது யாரு?
என் பேபி தான் கூப்பிட்டா.
என்னது பேபியா?
பேபினோன்னு ரொம்ப பொசசிவ்னஸ் ஆயிட்ட போல, முகம்லாம் மாறுது.
நான் ஏன் கோவப்பட போறேன்? உங்க பேபினா நீங்க பேசிட்டு போங்க, எனக்கு ஏன் கோவம் வரப்போகுது?
கோவப்படாத சந்தியா, நீ சிரிச்சாதான் அழகா இருப்ப, நீ சிரி. அது வேற ஒன்றும் இல்லை, என் சித்தி பொண்ணு தான் இன்னைக்கு வீட்டில் விருந்தாளி வராங்க, அதனால தான் வந்திருக்காங்க.
விருந்தாளியா? விருந்தாளினா யார் வர உங்க வீட்டுக்கு?
இல்லை சந்தியா, யார் வராங்கன்னு என்ன கூட இன்னைக்கு லீவ் போட சொன்னாங்க எங்கள் அம்மா. நான் தான் உன்னை பார்க்காம இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் காலேஜுக்கு கிளம்பி.
ஆமாம், உனக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமா ரகு? சப்போஸ் என்ன உனக்கு கெட்டி தராட்டி நீ என்ன பண்ணுவ ரகு?
நான் என்ன பண்ண போறேன், வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து நான் கெட்டிட்டு போக போறேன்.
டேய் ரகு, என்னடா சொல்ற?
சும்மா சொன்னேன் சந்தியா, நான் அப்படி ஒன்றுலாம் விட்டுட்டு போயிடுவேன் சந்தியா. நான் உங்க வீட்டில் வந்து கேட்பேன், அப்படி இல்லாட்டி நானே தூக்கிட்டு போயிடுவேன்.
எதப்பா தூக்கிட்டு போவா? எங்கள் வீட்டில் இருக்கிற அரிசி மூட்டையை தூக்கிட்டு போயிருவியா?
உனக்கு ரொம்ப குசும்பு தாண்டி, நான் சொன்னது ஒன்னதான் தூக்கிட்டு போயிடுவேன்.
சரி ரகு, நீ என்னை தூக்கிட்டு போயிடலாம், அப்புறம் தூக்கிட்டு போகலாம். நீ ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் பேச ஆரம்பி ரகு. இப்போவுமே உங்கள் அம்மாட்ட பேசினாதான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வருஷம் முடியறதுக்குள்ளே பேச முடியும். நீ பேசிட்டு எனக்கு அது நல்லா பதில் சொல்லு ரகு ஃபஸ்ட்டு.
சரி விடு, கூட ஒரு வருஷம் இப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம்.
என்ன அவசரம் சொல்லு சொல்லுன்னு கூட கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் கல்யாணம் முடிப்போமே.
நீ என்ஜாய் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு வேற யாரு கூடயாச்சும் கல்யாணம் முடிஞ்சிடும் ரகு. அதனால நீ சீக்கிரத்தில் ஏற்பாடு பண்ணால் உன் கூட முடியும், இல்லை வேற யாரு கூடயாச்சும் முடிஞ்சிரும்ப்பா. நான் அதுக்கு பொறுப்பு இல்லை.
என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? இவ்வளவுதான் நம்ம காதலா? நீ வேணான்னு என்னை தூக்கி எறிஞ்சிருவ போல.
ஏய் ஏன்டா மூஞ்ச இப்படி வச்சுக்கிட்டு இருக்கா? நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டா, ஏன்டா சீரியஸ் ஆகுனா? ஏய் உன்னை விட்டு நான் எங்கடா போக போகிறேன்? நீ ஏன் இப்படி நீ இருக்கா? ஏய் ரகு சிரிடா. ஏய் சீரியஸாக எடுக்காதடா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான்டா சொல்லுவேன் எதுனாலும்.
பாட்டு கூட அப்படி சொல்லாத சந்தியா, நீ இல்லாம என்னால இருக்க முடியாது.
சோனி இந்த பக்கமாக வர?
இல்லை கண்ணகி, எங்கள் அக்காவை பார்க்க தான் அவள் கிளாஸுக்கு போகிறேன்.
அக்கா கிளாஸில் இல்லையே, உன்னை பார்க்க தான் வந்த மாதிரி இருந்துச்சு.
நான் எங்கள் கிளாஸ்ல இருந்து தான் வரேன் கண்ணகி, அங்கே வரலையே.
ஒருவேளை அவள் கேண்டீனுக்கு போனாலும் போயிருப்பா.
அந்த கிறுக்கி எங்களை கூப்பிடாம கேண்டீனுக்கு போயிருவா. நாங்கள் கேண்டீன் போகிறதுக்கு தான் காசு வாங்க அவட்ட வந்தேன். அவ எங்களை விட்டுட்டு கேண்டீன் போயிருக்கா பத்தியா? நான் கேண்டீன்ல போய் அவளை பார்க்கேன்.
சந்தியா அங்க பாரு, சோனி வரா.
சோனியா? ஐயோ நம்மளை பார்த்துட போறா ராகு. என்ன ஜெசிகா, ஏன் சந்தோஷம் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா? ஒரு மாதிரி வித்தியாசமா எதுக்கு அப்படி பார்க்குறவனே? இல்லடி, நேற்று எனக்காக அவர் பேசினார்ல மேடம் கிட்ட, அதுலேருந்து எனக்கு அவர் மேலே ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் இருக்கு. ஏய் ஜெசிகா, அசோக் பாவண்டி, அவன் எத்தனை நேரம் அவன் பின்னாடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். நீ அவனை கண்டுக்கல, ஆனால் இப்போ வந்து சந்தோஷ் மேலே இப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்றியே, இதெல்லாம் தப்பு இல்லையா? அசோக் பாவம் தானடி. அவன் மேலே எனக்கு எந்த ஃபீலிங்கும் இல்லடி. அவனை நான் ஒரு ஃப்ரெண்டாக தான் நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் எப்படி அவன் மேலே ஒரு ஈடுபாடு எனக்கு வரும்? நீயே சொல்லு. இருந்தாலும் அசோக் பாவண்டி, உனக்காக தான் அவன் இந்த கம்பெனியில் அவ்வளோ பிரச்சனையெல்லாம் தாங்கிக்கிட்டு இருந்துக்கிட்டு இருந்தான். உனக்கே தெரியும். நீ திடீர்னு இப்படி சந்தோஷ் மேலே உனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு தெரிஞ்ச அவன் தப்பாக நினைக்க மாட்டானா? அவனும் பாவம் தானடி. நான் அப்பவுமே சொன்னேன்ல, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லையோ அவன்கிட்ட ஸ்ட்ரேட்டாக சொல்லு. நீ அப்பா சொல்லாமல் இப்போ திடீர்னு போய் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் அவன் வருத்தப்படுவான்ல. நீ அவன் சந்தோஷம் பிடிக்காம அவனையும் பிடிக்கலன்னா ஓகே, சந்தோஷம் பிடிக்கலன்னா அப்போ அவனுக்கு வருத்தம் தானே இருக்கு. நீ யோசனை பண்ணிக்கோ.
அவெல்லாம் திடீர்னு தாண்டி வரும். அது என்ன சொல்லிட்டா வரும்? எனக்கு இப்போ லவ் வந்து சந்தோஷ் மேலே வந்த மாதிரி இருக்கு. அது அசோக் மேலே சுத்தமாக வரல. அதை நான் அவன்கிட்ட எத்தனை தடவை சொல்லிட்டேன். நீ போய் அவன்கிட்ட இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காத. நானே ஒரு சந்தர்ப்பம் பார்த்து நானே அவன்கிட்ட சொல்கிறேன் இதெல்லாம்.
இந்த பாரு ஜெசிகா, நம்ம எல்லாரும் ஒரே கம்பெனியில் வேலை பார்ப்போம். ஒருத்தர் மனசை புண்படுத்திட்டு ஒருத்தர் மனசை புண்படுத்தாமலாம் இருக்க முடியாது. அதனால நீ பார்த்து பண்ணிக்கோ. நான் இதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீ எது நல்லதுன்னு முடிவெடுக்கி அதை மாதிரி பண்ணிக்க. நான் கிளம்புறேன் ஜெசிகா.
இந்த வருஷத்தில் யார் மேலேயும் இந்த ஃபீல்லாம் எனக்கு வந்ததே இல்லை. உன்னோட குணம், உன்னோட கேரிங், உன்னோட பாசம் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதனால தான் உன் மேலே எனக்கு லவ்வே வந்துச்சு சந்தோஷ்.
வாராயோ வாராயோ காதல் கொள்ள, பூவோடு பேசாத காற்று இல்லை.
என்ன யாரோ பின்னாடி நின்ன மாதிரியே இருக்குது, யார் அது?
ஏன் இந்த காதலோ நேற்று.
ஓ ஜெசிகாவா? ஓ ஜெசிகா, என்ன அங்க தனியா நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஆ, என்ன விஷயம்?
என்னதான் பார்க்க வந்தேன் சந்தோஷ்.
என்ன பார்க்க வந்ததுன்னா எங்க கேபின் கிட்ட வர வேண்டியதுதானே. அது என்ன ஒரு இவ்வளோ தூரத்துல நின்றுக்கிட்டு தனியா பேசிக்கிட்டு இருக்கீங்க? வாங்க ஜெசிகா கிட்ட.
என்ன சந்தோஷ், இந்த ஹேர் கட்டிங்லாம் உங்களுக்கு பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த ஹேர் கட்டிங் உங்களுக்கு.
அப்படியே ஜெசிகா, நீங்க அப்படியே எங்க அம்மா மாதிரியே சொல்றீங்க. எங்க அம்மாவும் நான் ஹேர் கட்டிங் பண்ணணும்னு இப்படிதான் சொன்னாங்க. அதே மாதிரி தான் நீங்களும் சொல்றீங்க. எங்க அம்மாவும் நீங்களும் ஒரே மாதிரி இருக்கீங்க ஜெசிகா.
நம்மள அவங்க அம்மா லெவலுக்கு வச்சிருக்காரு இவர். நம்ம லவ்வை இப்போ சொல்லுவோமா இல்லை கொஞ்சம் நேரம் பார்த்து நம்ம சொல்லுமா? சடனாக லவ் சொல்லிட்டு அவர் வேண்டான்னு சொல்லிட்டா நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள் பழகிட்டு அவர் ரியாக்ஷன்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலாம்.
என்ன ஜெசிகா, ஆவுனா தனியா தனியா திரும்பி நின்று பேசுறீங்களே, எதுனாலும் என்கிட்ட சொல்லிட்டு பேசுங்க ஜெசிகா. நான் உங்களையே பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
என்னைய பார்த்துட்டு இருக்கீங்களா? ஐயோ, எனக்கு வெக்கமாக இருக்கு.
இதுல என்ன இருக்கு ஜெசிகா வெக்கப்படுறதுக்கு? சரி, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க, அதை சொல்லுங்க.
ஏ சந்தோஷ், நீ என் ஜெஸ்ஸிக்காட்டையே பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்கா. இதுதான் உன்னை மாட்டி விடுறதுக்கு சரியான நேரம். இப்போ நான் மேடத்தை போய் கூப்பிட்டு வந்து மேடத்துக்கிட்ட உன்னை காமிச்சா மேடம் உன்னை கிளி கிளின்னு கிளிப்பவ. இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். இந்த வாரேன் மேடத்தை கூட்டிட்டு.
இந்த பையில யார் கரெக்ஷன் பண்ணா? இவ்வளோ மிஸ்டேக் இருக்கு, ஒழுங்கா கவனிக்காம விட்டுருக்காங்களே. இதை நம்ம அனுப்பியிருந்தா எவ்வளோ பிரச்சனையை சால்வ் பண்ண வேண்டியது வந்திருக்கும். யார் இதை கரெக்ஷன் பண்ணது ஃபர்ஸ்ட் தெரியலையே. இந்த பையில யார் கரெக்ஷன் பண்ணான்னு மட்டும் எனக்கு தெரியட்டும். அப்போ பார்த்துக்கிட்டே அவங்கள.
ஓ மேடம், இந்த ஃபைலை பார்த்து தான் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்களா? இது சந்தோஷ் கரெக்ட் பண்ண ஃபைல் தான். அவன் தான் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கான் போல இருக்காது தான் மேடம் கோவத்தில் இருக்காங்க. இந்த சூட்டோட போய் அவனை இதையும் சொல்லி கொடுத்தா மேடம் அவனை ரைட் லெஃப்ட்னு வாங்கிடுவாங்க. நீ ஏன் என் ஜெசிகாவையா கரெக்ட் பண்ண பார்க்குற? அந்த வாரேன் மேடம், எஸ்கியூஸ் மீ மேடம்.
எஸ் கமிங். அசோக், என்ன விஷயமா வந்தீங்க சொல்லுங்க.
இல்லை மேடம், உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு வந்தேன் மேடம்.
நீங்க சொல்றது இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் இந்த ஃபைலை யார் கரெக்ட் பண்றா? இவ்வளவு மிஸ்டேக் போட்டிருக்க, நீங்களாம் பாக்குறது கிடையாது. அந்த ஆளை கொண்டு என் கேபின்ல வச்சிருவீங்களா? மிஸ்டேக் எல்லாம் பெல்லிங்கெல்லாம் திருத்திட்டு தானே கொண்டு வைக்கணும். எத்தனை நாள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், காதுலயே வாங்க மாட்டீங்களா? என்னதான் வேலை செய்யறீங்கன்னு தெரியல எனக்கு. உங்களால வச்சுக்கிட்டு என்னால மல்லு கட்ட முடியல.
இல்லை மேடம், அதை தான் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு வந்தேன் மேடம். இது சந்தோஷ் கரெக்ட் பண்ண ஃபைல் மேடம். அவன் எப்பவுமே வேலையில கவனமாகவே இருக்க மாட்டேங்கான் மேடம். வந்த உடனே லேடிஸோட அரட்டை அடிச்சுக்கிட்டே கிடக்கான். இப்போட பாருங்க, ஜெசிகாவோட ஒரே பேசிக்கிட்டு இருக்கான். வந்திருந்து ஒர்க் பண்ணல. அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன் நான்.
என்னது, சந்தோஷ் கரெக்ட் பண்ண ஃபைலா? சந்தோஷ் நீங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது. அவர் வேலையில சின்சியரா இருப்பாரு. அவர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாதே.
மேடம், உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் வெளியே வந்து பாருங்க மேடம். அவர் வேலை பார்க்குறாரா இல்லை ஜெசிகாட்ட பேசிக்கிட்டு இருக்காரா? நீங்கள் வேணா பார்த்தா, கண்ணால் பார்த்தா தான் நீங்கள் நம்புவீங்கன்னா வெளியே வாங்க, வந்து பாருங்க மேடம். ஐயோ, ஜெசிகாவை மாட்டி விட்டுறக்கூடாத. நம்ம சந்தோஷம் தானே மாட்டணும். ஐயோ, ஜெசிகா பேரை சொல்லிட்டேன்னே. மேடத்துக்கிட்ட எப்படியாச்சும் சந்தோஷம் கொத்து விடுவோம். மேடம் வாங்க மேடம், வெளியே வந்து பாருங்க. என் மேல சந்தேகமா இருந்தா. ஜெசிகா அவங்க கேபின்ல நிக்காங்க. சந்தோஷ் ஜெசிகாவை கூப்பிட்டு பேசுறாரு. நான் அதை பார்த்துட்டு தான் சரி உங்ககிட்ட வந்து சொல்லலான்னு வந்தேன் மேடம். வாங்க, உடனே வாங்க மேடம்.
சரி போ அசோக். எனக்கு சந்தோஷ் மேலெல்லாம் ஒரு துளியோட சந்தேகம் கிடையாது. எனக்கு அவர் மேல முழு ஹோப் இருக்கு. நீ சொல்றிய உன் டவுட்டை உனக்கு கிளியர் பண்ணணும் தான் நான் உன் பின்னாடி வாரேன். சரி போ, நான் வந்து பேசிக்கிறேன் எதுனாலும்.
தாலியே தேவையில்லை, நான் தான் உன் பொஞ்சாதி.